Vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பல சீரியல்கள் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. அந்த வகையில் சூப்பர் ஹிட் அடித்த சீரியல் ஈரமான ரோஜாவே டூ. இந்த சீரியலில் ஜீவா என்ற கேரக்டரில் நடிகர் திரவியம் நடிக்க, காவியா என்ற கேரக்டரில் கேப்ரிலா நடித்து வந்தார். இவர்களோடு பார்த்திபன் கேரக்டரில் சித்தார்த்தும் பிரியா கேரக்டரில் சுவாதியும் நடித்து வருகின்றனர். இந்த சீரியலில் நடித்த பிரியாக்கும் சீரியலுக்கும் வெளியேயும் எக்கச்சக்கமான ரசிகர்கள் கிடைத்தனர். இதையடுத்து அவரின் அந்த பிரபலம் இப்போது அவருக்கு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதுவும் சாதாரண ஹீரோவுடன் கூட இல்லை. பிரேம்குமார் இயக்கத்தில் மெய்யழகன் என்ற படத்தில் நடிக்கிறார். இந்த படத்தில் அரவிந்த் சாமி முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இந்த படத்தில் தான் கார்த்திக்கு ஜோடியாக சுவாதி நடிக்க ஒப்பந்தமாகி உள்ளார். சீரியல் நடிகைக்கு பொதுவாக சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் ஹீரோயின் வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் சுவாதிக்கு முதல் படமே ஜாக்பாட்டாக அமைந்துள்ளது. கார்த்தியின் சமீபத்திய படமான ஜப்பான் அட்டர் ஃபிளாப் ஆனதை அடுத்து இப்போது அவர் நலன் குமாரசாமி இயக்கத்தில் ஒரு படமும் பிரேம்குமார் இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரு படங்களையும் அவர் பெரிய அளவில் நம்பி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.